இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் என்ன செய்ய போகிறது, என்ன செய்வார்கள் என்கிற கேள்விகள் எல்லாம் பலத்த கேள்விகளாக எழுந்து வருகிற நேரத்தில் அவங்க தாக்கினா தாக்கிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிருவோம், தாக்குவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம். ஏன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனை பொறுத்தவரையில் அவர் கொஞ்சம் மேற்கு நாடுகளோட நெகிழ்வாக போறாரு, அவங்க ஆளுங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி போறாரு மாதிரி தெரியுதுங்கிறதெல்லாம் நானே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்படியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான ராணுவ விமானங்களை கொண்ட கப்பல் வேகமாக நீங்கள் மத்திய கிழக்குக்கு போக வேண்டும் என்கிற ஆர்டர் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஆஸ்டின் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் மத்திய கிழக்கில் USS Georgia என்கிற அவர்களுடைய நீர்மூழ்கி கப்பல், ஏவுகணை தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் மிடில் ஈஸ்ட் கடற்பகுதிகளுக்கு வந்திருக்கிறது என்கிற செய்தி வெளியாக இருக்கிறது. இதுதான் USS Georgia என்கிற நீர்மூழ்கி கப்பல். இந்த கப்பலை பொறுத்தவரையில் இதுல பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிற சிஸ்டங்கள் எல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 1970களுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட 20 ஆண்டுகள் செலவழித்து உருவாக்கப்பட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பலாக சொல்லப்படுகிறது. பாரிய நீர்மூழ்கி கப்பல், பல வசதிகளையும் கொண்டது. அது தற்போது மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் USS Abraham Lincoln என்கிற மிக பிரம்மாண்டமான அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பல், அதிலும் குறிப்பாக F-35C வகையான விமானங்களை கொண்ட கப்பல் இன்றைக்கு மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளின் உளவு பிரிவுகள் எப்படியும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று உறுதியாக நம்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரானுடைய தாக்குதல் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி கேலண்டே பேசியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கு. அவங்களோட உளவு பிரிவு தகவல்கள் அவங்களுக்கு கொடுக்கிறது, அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. ஆனா இஸ்ரேலுடைய மொசாது, அதே போன்ற அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எங்களுக்கு கிடைக்கிற உளவு தகவல் பிரகாரம் ஈரான் ஒரு பாரிய தாக்குதலை நடத்தலாம், அதனால நாங்க இஸ்ரேலை பாதுகாப்பது எங்களுடைய கடமை, அதற்காக நாங்க இதை அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறாங்க. ஆஸ்டின் என்கிற தேசிய பாதுகாப்பு செயலாளர், அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய யோ கேலண்டோடையும் நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்திருப்பதாகவும், அதனால் தான் இந்த கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் எது எப்படி போனாலும் இஸ்ரேலை விளிம்பு நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப பயந்த நிலையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவன் அடிக்கிறத அடிச்சுட்டு போயிட்டான், இவன் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்டா அது வேற கதை, அடிப்பேன்னு சொல்லிட்டு அடிக்காம இருக்கிறான். இது பெரிய உளவியல் தாக்கத்தை இஸ்ரேலியர்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது. எப்ப அடிப்பான், எப்ப அடிப்பான், அப்படி அடிப்பானா, இப்படி அடிப்பானா, இந்த இடத்துக்கு அடிப்பானா, அந்த இடத்துக்கு அடிப்பானா. ஏன்னா ஏற்கனவே சொல்லி சொல்லி இருந்துட்டு அடிக்கவே மாட்டான்னு நினைச்ச நேரத்தில் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தி முடிச்சிருச்சு. எனவே ஒரு முறை தாக்கியவர்கள் இன்னொரு முறை தாக்குவதற்கு பயப்பட மாட்டார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த மாதிரியான நேரத்தில் தான் இப்ப கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி நமக்கு தெரியும், 2000க்கு மேற்பட்ட ஆயுதங்களை எல்லாம் அவங்க காட்டியிருக்கிறாங்க. பேலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை எல்லாம், புது வகையான சோதனைகளை எல்லாம் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில் தான் ஹிஸ்புல்லாக்களும் ஈரானும் உளவியல் போர் ஒன்றை இஸ்ரேலுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லுகிற அதே நேரத்தில் இந்த யுத்தத்தினால, காசாவினுடைய யுத்தத்தினால இஸ்ரேலிய ராணுவம் சோர்வடைந்திருக்கிறது. நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், ரொம்ப விரக்தி நிலைக்கு போயிருக்கிறாங்க, நம்மளால ஒன்றும் செய்ய முடியல, ஹமாஸை அழிக்க முடியல, நம்ம பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியல, அப்படி சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் தாக்க ஆரம்பித்தால் அது இன்னும் பலவீனமான நிலையை கொண்டு வரும் என்கிற செய்திகளோடு இன்னும் 48 மணி நேரங்களுக்குள்ளாக கூட இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் அல்லது ஈரானியர்கள் தாக்குதல் நடத்தலாம் என்கிற செய்திகளும் அவர்களுக்கு கிடைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இது ஈரானுடைய செய்தி அல்ல, இன்றைக்கு அல் ஜசீரா அமெரிக்காவை ஆதாரம் காட்டி சொல்லக்கூடிய செய்திகளாக இது இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் வத்திக்கானிலிருந்து பாப்பரசர் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை ஈரானுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த செய்தி என்னன்னு சொன்னா, இந்த பிராந்திய போரை நிறுத்துங்கள் என்கிற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கைக்கு ஈரான் செவிசாய்க்க போகிறதா இல்லையா என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.